Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை.
அந்த காலையில எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா. அப்ப அடுத்த அடுத்த மாடை கொண்டாந்துருங்க வாடிவாசல்கிட்ட சுப்ராயன்பட்டி வடமலை காலை வாடிவாசல்கிட்ட கொண்டு வந்துருங்க. டீம் டீம் வந்துட்டாங்க. சுப்ராயன்பட்டி வடமலை காலை வாடிவாசல்கிட்ட கொண்டு வந்துருங்க. வீரர்கள் வந்துட்டாங்க. இப்ப இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் பாவை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த சந்தன கருப்பு அருளா நாடு மாறு திருத்தேரு அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் சிறப்பு பரிசாக கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு
கௌரிப்பட்டியின் செல்ல பிள்ளை கன்னிச்சாமியின் மகன் செல்லக்கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
கௌரிப்பட்டியின் செல்ல பிள்ளை கன்னிச்சாமியின் மகன் செல்லக்கண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க, நாவண்ணா லட்சிபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்ன அம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக முன்னூத்தி ஒன்று, கௌரிப்பட்டியின் செல்லப்பிள்ளை கன்னிச்சாமி மகன் செல்லக்கண்ணு சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வாதேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் சிறப்பு பரிசாக கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மயில்ராயன் கோட்டை நாடு அழகாமனரி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் டிஜே
சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வதியா உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று, சின்ன அம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக முன்னூத்தி ஒன்று, மயில்ராயன் கோட்டை நாடு அழகாமநகரி சார்பாக இருநூத்தி ஒன்று, கௌரிப்பட்டியின் செல்லப்பிள்ளை கன்னிச்சாமி மகன் செல்லக்கண்ணு சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை
மேலும் மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை அவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள்.
மாட்டின உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விட்டுவிடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்த பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்யக்கூடிய அனைத்து வர்ணனையாளரும் தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வடமஞ்சி விரட்டிற்கு வர்ணனை வர்ணனையாளர் என்ற ஜாம்பவான் பட்டம் பெற்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் நெருப்போப்பட்டி வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் மகேந்திர பூபதி அவர்களின் வளர்ப்பு தம்பிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் இரண்டு பல ஜல்லிக்கட்டுகளில் பல காளைகளை அடக்கி சிறப்பு பரிசுகளை தட்டிச் சென்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாம் நம்பர் ஜெர்சி நம்பர் இரண்டாம் நம்பர் மாரி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கொள்கின்றோம்.
இங்கு வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்கள் பல பிள்ளைகளுக்கு நம்பர் கொடுத்தார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன்
சிம் செந்தில் சார்பாக
காளைகளின் காதலன் கனவு.
கனவு கன்னிகளின் கதாநாயகன் அன்பிற்குரிய அன்பு சகோதரர் சிவகங்கை மாநகர் சிம் செந்தில் சார்பாக டிஜே
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
இந்த காளைக்கு ஒரு சிறப்பு உண்டு.
இந்த காளையினுடைய ஒரு சிறப்பு உண்டு.
இந்த காளையினை நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பு குழுவின் ஆட்ட நாயகன் கௌரிப்பட்டி அண்ணன் ரஞ்சித் சார்பாக வளர்க்கப்பட்டு இன்று வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலும் திரைப்பட திரைப்படத்திலும் சிறந்த காளையாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
திரை உலகத்திற்கு, திரைப்படத்தில் திரை உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக கொட்டுக்காளி திரைப்படத்தில் வெளிவந்த காளை இந்த காளை என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு,
கௌரிப்பட்டி முத்துவேல் ரவி சார்பாக மனோ சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும்
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
மேலும் சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசு
கை தட்டுங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய மாமா திரு மாநில பொதுச் செயலாளர் வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு அயராது உழைத்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியை வாங்கி தந்த வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய மாமா எங்கள் மாமா மாரிமுத்து அவர்களுக்கு மற்றும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு கெளரிப்பட்டி கிராமத்தார்கள், அம்பலாரர்கள், முக்கியஸ்தர்களுக்கும் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை.
கீழே ஒருத்தன் முறுக்க கலை வாங்குறான்டா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ
இந்த கடுமையான போட்டியில
அஜக் புஜக்
தலைவர் தொழில் அதிபர் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
டிஜே
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள்.
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வடமஞ்சுட்டுக்கு ஒரு பக்கம் ஸ்டேஜில் ஆடல் பாடல், இங்கிட்டு க மாட்டினுடைய வடமஞ்சுரட்டு, இங்கிட்டு வர்ணனை கரகாட்டம் எல்லாமே ரவுண்டுல.
உங்களது
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக முன்னூத்தி ஒன்று, அவர் கொடுத்த முன்னூறுக்கு முன்னூறு ட்ரிப்பு சொல்லியாச்சு.
கைதட்டுங்கள்.
செக்கு தாண்டா பூரா.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
பலவெளி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு ஈரம் தீராது என்பதற்கு இணங்க
கெளரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
இந்த இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில்
பாண்டியனே என்ன ஒரு சைஸாவே நடக்கிறியே என்ன?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிற்பி போட்டோகிராபி சார்ந்த அனைத்து நெஞ்சங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த வடம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா ரவி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமனக்கு
கெளரிப்பட்டி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற காளையா.
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு வீடு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்யக்கூடிய அனைத்து வர்ணனையாளரும் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், காளையின் காதலன், கனவு கன்னிகளின் காதலன், வடமாடு புகழ் மகேந்திர பூபதி அவர்கள் வளர்ப்பு தம்பிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
எப்படி வீட்டு இப்படி வீட்டுக்கு போனா கஞ்சி அடைக்க கூடாதுன்னு நீ பண்ணிட்ட.
இப்படி சொல்ல சொல்லி உனக்கு எவ்வளவு கொடுத்தாரு?
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, கன்னிச்சாமி மகன் செல்லக்கண்ணு சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கௌரி அம்பலம் தவமணி அம்மாள் நினைவாக விஸ்வாதேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பா சிம்மு செந்தி முறுக்க காலி ஒண்ணுன பிஸ்கட்டை காலி பண்ற என்ன?
சின்னம்பலம் கார்த்திக் ராஜா ரவி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற வருகை பெறுவதற்கு லட்சுமிபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பிள்ளையார் பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுமேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மனோ முத்துவேல் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அண்ணனை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இர நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுமேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
எந்திரிச்சிருங்க தம்பி, சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. மயிலன்னு இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது சிங்கங்களா,
ஒன்பது வீரர்,
கட்டுடல் மேனியா,
கருநிற நாயகனா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா,
வருங்களம் எல்லாம் வீரர்.
வருங்களமெல்லாம் சாச்சாக்களின் ஆட்டமா,
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா,
பலவெளி நோட்டமா,
பலவிலே நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, கருநிற
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
நாயகனா,
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா வந்த ஒன்பது வீரமா,
ஐயா தந்த ஒன்பது வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவெளி நோட்டமா,
பலவெளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா.
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கௌரிப்பட்டி மன்னனா எங்க ஊரு,
பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்ல ஆசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல். வாழ ஒரு ஆள் அழகு வாழ விட்டதுக்கு அப்புறம் நாள் வாங்கி போயிட்டு இருங்க. சீட்டி
வாழை விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் வாழை வாங்கி பிடிச்சுக்கிறங்க. சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடி.
கை தட்டுங்கள்.
வாழ ஒரு ஆள்ரா.
நம்பர் மூணா நம்பர்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மாட்ட விட்டுருங்க. அண்ணே, நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.